புனித ரோசாலியா பெரிய சாலர்மேனின் வழிவந்த குவிஸ்கு இனாவின் பிரபுவான சினி பால்ட்டின் மகள். புனித ரோசாலியா பெரிய சாலர்மேனின் வழிவந்த குவிஸ்கு இனாவின் பிரபுவான சினி பால்ட்டின் மகள். இக்கன்னி பெண் பிரபுகுலத்தில் பிறந்தாலும் கண்ணியமிக்க புல்விய வாழ்வு வாழ்ந்ததால் தான் இவருக்கு புகழ். புனித ரோசாலியா பக்தி நெறியில் முத்திரை பதித்தவர். புனித ரோசாலியா பக்தி நெறியில் முத்திரை பதித்தவர். இவர் பெல்லரினா மலை குகையில் அல்லும் பகலும் கர்த்தரை துதித்தவர். இவர் இத்தாலியில் உள்ள சிசிலியில் கிபி 1130ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் இத்தாலியில் உள்ள சிசிலியில் கிபி 1130ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் புனித வாழ்வு வாழ சாதாரண மனித வாழ்வை துறந்தார். இவர் பெல்லரினா மலை குகையில் தனிமையில் வாழ்ந்தார். இவர் பெல்லரினோ மலை குகையில் தனிமையில் வாழ்ந்தால் தனிமையில் இனிமை காண தபத்திலும் ஜபத்திலும் ஆழ்ந்தார். இவரை பெல்லரினோ குகைக்கு அழைத்துச் சென்றது இரு தேவதை. இவரை பெல்லரினோ குகைக்கு அழைத்து சென்றது இரு தேவதை. கடவுளும் விரும்பினார் ரோசாலியா மாபெரும் புனிதராவதை. புனித ரோசாலியா பெல்லரினோ மலை குகையில் தனியாகத்தான் இருந்தார். புனித ரோசாலியா பெல்லரினோ மலை குகையில் தனியாகத்தான் இருந்தார். அவர் அம்மலையில் 1166ஆம் ஆண்டு உடல் பிணியால் தான் இறந்தார். இவர் தவ ஒருத்தல் முயற்சிகளை கர்த்தருக்காக செய்தார். இவர் தவ ஒருத்தல் முயற்சிகளை கர்த்தருக்காக செய்தார். இவர் தவ மிகுதியால் உடல் மெலிந்து 1166ஆம் ஆண்டு இயற்கை எய்தார். அக்குகையில் 1166இல் இறந்து போன இவரை மறந்து போனது உறவு. அக்குகையில் 1166இல் இறந்து போன இவரை மறந்து போனது உறவு. இவரது உடலில் மிச்சம் இருந்த எத்தச்சை கண்டுபிடிக்க 1623க்கு பிறகு. அக்குகையில் 1166இல் இறந்து போன இவரை மறந்து போனது உறவு.
இவரது உடலில் மிச்சம் இருந்த எச்சத்தை கண்டுபிடித்தது 1623க்கு பிறகு. ரோசாலியா அதன்பின் ரோசாலியா ஒரு நோய்வாய்ப்பட்ட பெண்ணுக்கு தோன்றினார். ஒரு வேட்டைக்காரனுக்கு தன் உடல் கிடைக்கும் இடத்தையும் கோரினார். அந்த வேட்டைக்காரனும் ரோசாலியா சொன்ன இடத்தில் எலும்புகளை கண்டார். அந்த வேட்டைக்காரனும் ரோசாலியா சொன்ன இடத்தில் எலும்புகளை கண்டார். பின் அவன் அந்த புனித எலும்புகளை பாலர்மோ நகரை சுற்றி வந்தார். புனித ரோசாலியா கூறியவாறு பாலர்மோ நகர் முழுவதும் பொதுமக்கள் புடைசூட ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது அவரின் எலும்பு. புனித ரோசாலியா சொன்னது போல செய்தால் பாலர்மோயை தாக்கிய பிளேக் நோயும் நின்றது. புனித ரோசாலியாவின் புனிதம் பாலர்மோவை தாக்கிய பிளேக் நோயையும் வென்றது. புனித ரோசாலியா இன்று இத்தாலியில் உள்ள பாலர்மோ, சிவாவில் உள்ள காமர்கோ மற்றும் வெனிசுலா உள்ள மூன்று நகரங்களான எல் காட்டிலோ, டிவாட்டா மற்றும் சில நகரங்களிலும் பிரபல புனிதராக போற்றப்படுகிறார். புனித ரோசாலியாவின் புனிதம் பாலர்மோவை தாக்கிய பிளேக் நோயையும் வென்றது. ரோசாலியா இன்று இத்தாலியில் உள்ள பாலர்மோ, சிவாவில் உள்ள காமர்கோ மற்றும் வெனிசுலாவில் உள்ள மூன்று நகரங்களான எல் காட்டிலோ, டிவாட்டா மற்றும் சில நகரங்களிலும் பிரபல புனிதராக போற்றப்படுகிறார். 2020இல் புனித ரோசாலியா கொரோனா தொற்றிலிருந்து மக்களை காத்தவராகவும் புகழ் சாற்றப்படுகிறார். 2020இல் புனித ரோசாலியா கொரோனா தொற்றிலிருந்து மக்களை காத்தவராகவும் புகழ் சாற்றப்படுகிறார்.